கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்தில் அடுத்தடுத்த மரணம் ஒரு பக்கம், மருத்துவமனையில் குவிந்து வருவோர் மறுபக்கம் என தமிழகம் இதுவரை பார்த்திராத துயர காட்சி அரங்கேறியிருக்கிறது.
விஷமாகி போன சாராயத்தால் ஒரு கிராமமே மரண ஓலத்துடன் காட்சி தருகிறது. வேலைக்கு சென்ற கணவர் வீட்டுக்கு வருவார் என காத்திருந்த பெண்களுக்கு பேரதிர்ச்சி கொடுத்தது கணவர் கிடந்த கோலமும் அவர்கள் பட்ட துயரமும். எப்படியும் காப்பாற்றி விடலாம் என பதறிக்கொண்டு மருத்துவமனைக்கு தூக்கிக் கொண்டு ஓடியவர்களுக்கு அதேபோல் அங்கே அடுத்தடுத்து வந்தவர்களை பார்த்து அதிர்ச்சிதான். அப்போதுதான் ஒரு ஊரே விஷச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டு அடுத்தடுத்து உயிரை விட்டு கொண்டிருப்பது தெரிய வந்தது. அதிலும் கருணாபுரம் கிராமத்தில் உள்ள ஒரு தெருவில் மட்டும் 10 பேரின் உயிரை காவு வாங்கியிருக்கிறது விஷச்சாராயம். இப்படி கருணாபுரத்தில் மட்டும் ஏராளமானோர் உயிரிழந்திருக்க ஃப்ரீசர் பெட்டியை பெற முடியாமல் தவித்தனர் உறவினர்கள். இந்நிலையில் உயிரிழந்தவர்களில் 21 பேரின் உடல் கருணாபுரத்திற்கு கொண்டு வரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தங்கள் அன்புக்குரியவர்கள் பேச்சு மூச்சின்றி கிடப்பதை பார்த்து குடும்பத்தினர் கதறி எழுத காட்சி காண்போரையும் கலங்கச் செய்தது. இந்நிலையில் ஊரில் ஆதரவின்றி உள்ள உறவினர்களின் உடலை தகனம் செய்ய கனத்த இதயத்துடன் பணிகளை மேற்கொண்டனர் ஊர் மக்கள்.
இந்த சாராய கண்ணு இந்த மக்களை சாச்சிட்டாங்க, இந்த ஊரை சாச்சிட்டாங்க, இந்த ஊரை சாச்சிட்டாங்க.
ஏற்கனவே துக்கத்தில் ஆழ்ந்துள்ள ஊர் மக்கள் உயிரிழந்தவர்களின் உடலை எடுத்துச் செல்ல முற்பட்ட போது குறுக்கிட்டது மழை. கொட்டும் மழையில் தகனத்திற்கான பணிகளை மேற்கொள்ள முடியாமல் தவித்தனர் குடும்பத்தினர். இருப்பினும் அந்தந்த குடும்பத்தார் வழக்கப்படி இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்ட நிலையில் கருணாபுரம் ஊர் முழுவதும் கண்ணுக்கெட்டும் தூரம் வரை சவ ஊர்வலங்களே தென்பட்டது. இதில் ஒரே இடத்தில் 20க்கும் மேற்பட்டோரின் உடல் தகனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததுதான் வேதனையின் உச்சகட்டம். ஒவ்வொரு உடலை தகனம் செய்யவும் தனித்தனியாக விறகுகள் அமைத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில் விறகுகள் மழையில் நனைந்தது. எரியூட்ட முடியாத வகையில் மழையில் விறகு கட்டைகள் நனைந்ததால் மண்ணெண்ணெய் ஊற்றி மீண்டும் எரியூட்டும் வகையில் பணிகளை மேற்கொண்டனர்.
ஊரே துக்கத்தில் மூழ்கி கிடக்கும் சூழலில் இப்படி அடுத்தடுத்த இன்னல்களால் துவண்டு கிடக்கின்றனர் கருணாபுரம் மக்கள். உயிர் பிரியும் சூழலில்தான் துடிதுடித்து மாய்ந்தனர் என்றால் தகனம் செய்வதிலும் இவ்வளவு சிக்கலா என வேதனையில் மூழ்கியது கருணாபுரம் கிராமம். இருப்பினும் ஆக வேண்டிய காரியங்களை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ள மக்கள் அடுத்தடுத்த உடல்கள் தகனம் செய்யும் பணிகளை வேதனையுடன் மேற்கொண்டனர். இப்படி ஒரு சம்பவம் இனி எங்கும் நடந்துவிடக்கூடாது என உணர்த்தியிருக்கும் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தமிழகத்தின் கருப்பு பக்கங்களில் ஒன்று என்கின்றனர் கருணாபுரம் மக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.